சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளாக நான் சிக்கன் சாப்பிடவே இல்லை. எனக்கு என்னவோ சிக்கன் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துடுச்சு. அதனாலேயே சிக்கன் பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு 1 கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் சாப்பிட்னா வீட்டில் வந்து கொஞ்சம் பயம். ஏன்னா அது வந்து பறவை காய்ச்சல்லாம் வருது, நிறையா அடிக்கடி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதனாலேயே சிக்கன் வந்து எடுக்க மாட்டாங்க. ஃபைனலாக சிக்கனுக்காகவே வேணும், சிக்கன் தான் வேணும்னு சொல்லி வாங்கி அதையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுவும் சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 150 கிராம் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தயிர் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு தயிரும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து தம் பிரியாணினால நான் வந்து இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு போட போகிறேன். டைரெக்டாக செய்யினாலும் சூப்பராக இருக்கும், தம் பிரியாணியும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கிட்ட மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கிறேன். காரத்திற்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து காரம் வந்து அதெல்லாம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மீடியமாக வேணும் அப்படின்னா 1.5 ஸ்பூன் போதும். அப்புறம் கரம் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து ஏன் வந்து சிக்கனில் போடுறேன் அப்படின்னா, இது வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அது கூட நான் கல்லுப்பு, அதாவது சில பேருக்கு தூளுப்பு போடுற பழக்கம் இருக்கும், சில பேருக்கு கல்லுப்பு போடுற பழக்கம் இருக்கும். எனக்கு கல்லுப்பு தான், எனக்கு ஆக்சுவலாக கல்லுப்பு இவ்வளோ எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நான் கல்லுப்பு எடுத்து பழக்கம் பண்ணியிருக்கேன். அதனால் கல்லுப்பு வந்து என்னோட கைக்கு இவ்வளோ ஒரு இந்த சிக்கனுக்கு இவ்வளோ தேவை அப்படிங்கிறத நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இதுலேயே இந்த தண்ணியிலேயே இந்த தயிர்லாம் போட்டிருக்கோம்ல, இதுலேயே இந்த சிக்கன் வந்து நல்லா ஊறும். அதனால தான் வந்து தயிர் ஆட் பண்ணி ஒரு 15 நிமிஷம், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சாலும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு 15 நிமிஷம் வந்து ஊற வச்சிடுறேன். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம பிரியாணி பண்ணுற மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 200 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு 200 கிராம் அளவுக்கு எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு கிலோவுக்கு 200 கிராம் அளவுக்கு எண்ணெய் எடுத்தாச்சு. இதில் நம்ம பிரியாணி பீசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதில் பட்டை, லவங்கம், கடற்பாசி, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததான் வெங்காயம் வந்து ஒரு 400 கிராமோ இல்லை அரை கிலோவோ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 400 கிராம் கிட்ட வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு அரை கிலோ கரெக்டாக இருக்கும். இல்லை 400 கிராம், அதோட ஒரு 100 கிராம் கம்மியாக கூட எடுத்துக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வந்து கோல்டன் கலர் வதங்கினதும் அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, கீரைலாம் வேண்டாம், அப்படி முழுசாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் chicken biryani, mutton biryani, vegetable biryani, குஸ்கா எல்லா வீடியோவும் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இந்த வெங்காயத்தோடு நம்ம வதங்கும் போது நல்லா அந்த கொத்தமல்லி எல்லாமே வந்து அங்கங்கே தெரியாமல் நல்லா சூப்பராக வதங்கும். அதனால தான் வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொத்தமல்லியை ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த இலைகள் எல்லாம் தெரியாத மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதாவது சுருங்கி வரா மாதிரி வதக்கி எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக நல்ல ஒரு பிரியாணிக்கு வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கணும்ல. நம்ம ஆல்ரெடி சிக்கனில் வந்து மிளகாய் பொடி போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரே ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் வந்து இந்த எண்ணெயிலே நம்ம வந்து இந்த மிளகாய் பொடி ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ண இந்த மிளகாய் பொடி ஆட் பண்ணால் இல்லை காஷ்மீர் சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் கொடுக்கும். அதனால தான் வந்து நம்ம கலர் எதுவும் ஆட் பண்ண வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒன்றும் பாதியமாக நல்லா மேஷ் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி நம்ம ஆட் பண்ணாலும் ஓகே தான். இல்லை அப்படின்னா ரொம்ப பெருசு பெருசாக போடும்போது நமக்கு வதக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் பாதியமாக வந்து அரைச்சி போடும்போது பிரியாணி ரைஸ் செம்ம சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். ஆல்ரெடி இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ண மாதிரி நம்ம தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். இல்லை நீங்கள் க்ரஷ் பண்ண மாதிரி கட் பண்ணுவீங்க அப்படின்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் அந்த அளவுக்குனா கட் பண்ண மாட்டேன், அதனால தான் மிக்சியில் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போது இந்த தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்சுருக்கோம்ல சிக்கனை, இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச சிக்கன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வதங்கும் போதே இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். முக்கால் ஸ்டேஜ் சிக்கன் வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் அரிசி போட்டு தம் போடும்போது ஃபுல்லாகவே வெந்துடும் சிக்கனு. முக்கால் ஸ்டேஜ் கூட வேணாம், ஒரு 90% நல்லா வேக வச்சு கூட நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக சிக்கன் வேணும் அப்படின்னா 90% வந்து நீங்கள் கண்டிப்பாக வேக வைங்க. நல்லா வதங்கும் போது வெந்துடும். நான் வந்து ஒரு 90% தான் வேக வச்சுருக்கேன். 10% தான் அந்த தம்மோடு சேர்த்து நான் வந்து வேக வைக்க போகிறேன்.
லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிளேட்டு மேலே போட்டு வச்சிடலாம். அப்போ வந்து கொஞ்சம் சிக்கன் வந்து வேகும். ஒரு 70% வேகும் போதே நம்ம பக்கத்தில் வந்து தம் போடுறதுக்கான அரிசி எல்லாமே ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். நல்லா பிரிகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் ஹாட் வாட்டர் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த ஹாட் வாட்டர் கூடயே தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறம் பிரிஞ்சி எல்லாம் அதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். பிரியாணிக்கு என்னென்ன போட்டோனோ அது எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இப்போது அரிசியை ஊற வச்சுருந்தேன். அதாவது என்ன ஊற வச்சேன் இல்லையா, அப்பயே அரிசியும் ஊற வச்சுட்டேன். இப்போது சுடு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது நம்ம ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசியை வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம். அரிசி வந்து ஒரு 60% வெந்தால் போதும். அரிசி எடுத்துட்டு, அதாவது அரிசி ஒரு 60% வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து இப்போ தம்மில் போட்டுடலாம். ஆல்ரெடி தம்மில் சிக்கன் தண்ணி இருக்கும், நம்ம தயிர் போட்டிருக்கோம், அதோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபைனலாக தம் போட்டோம் அப்படின்னா சூப்பராக பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். தம் போட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக பிரியாணி நல்லா பூ போல் வெந்திருக்கு. உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பிரியாணி பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி நல்லா கீழேருந்து லைட் லைட்டாக பிரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பிரட்டணும்னா வந்து அரிசி உடையும், அதனால் லைட்டாக பிரட்டி எடுத்தால் போதும். அவ்வளோதாங்க. செம்ம சூப்பராக உதிரி உதிரியான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அப்படியே பிளேட்டில் வச்சு ஆனியன் ரைத்தா வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். என்னெல்லாம் நாங்கள் எல்லாருமே பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.